கவிஞர் குமரேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பேர் மறந்துட்டேன்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் 16வது நிகழ்வு இன்று என்றும் 16 என்னும் ஒரு சிறப்பான ஒரு இலக்கியம் என்றால் இளமை அல்லவா, அந்த எண்ணத்தை எனக்கு கொடுத்தது. இங்கு இரண்டு திறமைகளின் ஆளுமை, ஒன்று நண்பர் மாரிமுத்து, ஒன்று நண்பர் சைமன். அவருடைய நூலாய்வு, அவர்கள் பேசும் விதம் சிறப்பான ஒரு நல்ல உந்து சக்தியை கொடுத்து என்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துரை சொன்ன முனைவர் முருகன், கவிஞர் தேவதாசன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆருயிர் நண்பர் பத்மநாதன் அவர்களின் ஒவ்வொரு பேச்சுக்களும் ஒவ்வொரு சிறப்பை தந்து உந்து சக்தியை கொடுக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இடம் மாறி கூட்டங்கள் குறைவாக இருந்தாலும் இடம் மாறினாலும் நமது எண்ணத்தின் தடம் மாறவில்லை என்பதை என்றும் நிரூபித்து வெற்றி இலக்கை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் அருமை நண்பரும் அருமை சகோதரருமான நெல்லை தேவன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொம்மலாட்டம் என்பது ஒரு பழங்காலத்தில் சிறப்பான கலை. அதை சிறப்பாக அதை தத்துவமாக காட்டிய அந்த திறமைமிக்க நண்பர் சக்திவேலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் இலக்கிய கலை ஆர்வலர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஒரு குடும்பமாக வந்து ஒரு புது உலகத்தை, கவி உலகத்தை, இலக்கிய உலகத்தை படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கூட்டத்தை நடத்துகின்ற அருமை நண்பர் நெல்லை தேவன் அவர்களுக்கு என்றென்றும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நண்பர் சக்தி விநாயகத்தை மறந்துட்டு சொன்னா மறக்கலை. ரெண்டு சக்திகள் சேர்ந்து நமக்கு புது சக்தியை கொடுத்துருக்கு. ஒன்று பொம்மலாட்ட சக்தி, ஒன்று எழுத்து சக்தி. அதனால சக்தி எல்லாருக்கும் மனசுல இருக்கு. பேரை சொல்லாத ஒன்று நினைக்க வேண்டாம். நண்பருக்கு என் வாழ்த்துக்கள், சக்தி விநாயகருக்கு என் வாழ்த்துக்கள்.